Welcome to Future Vision NEET and J E E Academy. இன்னைக்கு நம்ம ஆல்கஹால், பீனால், ஈத்தர்ஸ் டாபிக்ல ஒரு டெஸ்ட் எழுதிருக்கீங்க. அதனுடைய ஆன்சர்ஸை தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீழ்கண்ட எந்த சேர்மம் ஆல்கஹால்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப எந்த சேர்மம் ஆல்கஹால்களை கொண்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் ரெட்டினால்னு கொடுத்துருக்காங்க. ரெட்டினால் இதுவே உங்களுக்கு தெரியுது, ஆல்கஹால் டெரிவேட்டிவ் தான். அடுத்தது பீனால் அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியும். ஒரு பென்சீன் ரிங்ல ஓஹெச் அட்டாச் ஆயிருந்ததுன்னா அது ஆல்கஹால். குளுக்கோஸ் அப்படிங்கறத நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே, பாலிஹைட்ராக்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம், பீனால் பயோமாலிகூல்ஸ்ல படிச்சிருக்கோம். ஸோ அப்ப இது எல்லாமே சேர்ந்ததுதான் ஆல்கஹால். இது நாலு, இந்த மூணு மூணுமே என்ன இருக்கு? ஆல்கஹால் சேர்மங்கள் இருக்கு. இந்த மூணு சேர்மத்திலுமே ஆல்கஹால்கள் இருக்கு. அப்ப கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஃபோர், அனைத்தும் அப்படிங்கறதா கரெக்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின்ல பாருங்க, C H two double bond C H O H உள்ள C O H பிணைப்பில் உள்ள கார்பனின் இனக்கலப்பு என்ன? அப்ப இனக்கலப்பு பத்தின ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப இந்த O H attach பண்ணிருக்கக்கூடிய ஒரு C H அப்படிங்கிறது என்ன மாதிரியான இனக்கலப்புல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சிங்கிள் பாண்டா இருந்தா S P three, அதாவது ஒற்றை சேர்மமா இருந்தா, ஒற்றை பிணைப்புல இருந்ததுன்னா என்னது S P three, இரட்டை பிணைப்புல இருந்தா S P two, மூன்று பிணைப்புல இருந்ததுன்னா நம்மளுக்கு S P இனக்கலப்புல வரும் இல்லையா? அப்ப இரட்டை பிணைப்புல இருக்கு அப்படிங்கறதுனால S P two அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். செகண்ட் ஒன் வந்து உங்களுடைய கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா C H three C double bond C H two கீழே இரண்டாவது கார்பன்ல C H three இருக்கு. அப்ப இது நம்ம என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னாக்கா, ஆசிட் கேட்டலிஸ்ட் நீரேற்றம் இல்லையா? அதாவது ஆசிட் ஒரு ஒரு ஆசிட் வந்து நம்ம என்ன பண்றோம்னாக்கா சேர்த்துருக்கோம். ஒரு ஆசிடோட சேர்த்து ஒரு ஹைட்ரேஷன், அதாவது நீர் சேர்மத்தை பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த கார்போகேட்டியான் அப்படிங்கிறது எது அதிகமான ஆக்டிவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது மூவா மூன்றாவதா இருக்கக்கூடிய, அதாவது த்ரீ டிகிரி த்ரீ டிகிரின்னு சொல்லுவோம். அப்ப த்ரீ டிகிரி கார்போகேட்டியான் தான் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அதிக ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அந்த இடத்துலதான் என்ன சேரும், ஓஹெச் மைனஸ் வந்து சேரும். அப்ப கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா இது, அதாவது C H three C C H three C H three O H மூன்றாவது ஆப்ஷன் தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சரா வரும். ஓகே, மீதி எதுவுமே வராது. ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா இங்க ஓஹெச் சேரவே இல்லை முதலாவது இல்ல. ரெண்டாவதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஓஹெச் ரெண்டாவது டிகிரில சேர்ந்திருக்கு. ஸோ இதுவும் தவறான ஆன்சர். இங்க பாத்தீங்கன்னாக்கா ஓஹெச் இல்ல நாலாவது ஆப்ஷன்ல, அதுவும் தவறு. இப்ப கரெக்டான ஆன்சர்னு பாத்தீங்கன்னாக்கா த்ரீ அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது நாலாவது கேள்வியை பாத்தீங்கன்னா C H two double bond C H two, இது வந்து என்னது, இரண்டு பக்கமும், அதாவது இரட்டை பிணைப்புக்கு இரண்டு பக்கமும் ஒரே மாதிரியான சேர்மங்கள் இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பண்ணும்பொழுது ஒரு பக்கம், அதாவது நீரேற்றம் பண்ணும்பொழுது ஒரு கார்பன் வந்து சி மைனஸ் ஆகும், ஒரு கார்பன் சி பிளஸ் ஆகும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா H plus ஆனது H plus ஆனது ஒரு கார்பனோடையும் OH மைனஸ் ஆனது இன்னொரு கார்பனோடையும் சேர்த்து நம்மளுக்கு என்ன கொடுக்கும், C H three C H two O H அப்படிங்கிற ஒரு விடையை தான் கொடுக்கும் இல்லையா? அப்ப மூணாவது ஆப்ஷன் தான் வந்து உங்களுக்கு சரியான விடையா இருக்கும். ஏன்னா நீரேற்றம் பண்ணும்பொழுது கண்டிப்பா H plus O H minus வரணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் O H minus இல்ல, ஸோ அது தவறான ஆன்சர். இங்க பாத்தீங்கன்னா C H O நடக்காது. இதுவும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மூன்று கார்பன் இருக்கு, ஆனா கொடுத்துருக்கிறது இரண்டு கார்பன். மூன்றாவது கார்பனா எங்க இருந்து உள்ளார வர வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு இல்லையா? வாய்ப்புகளே இல்லை. அப்ப நாலாவது ஆப்ஷன் தவறு, மூன்றாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்தது ஐந்தாவது கேள்வி பாத்தீங்க அப்படின்னாக்கா C H three C H double bond C H two. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இரண்டாவது, அதாவது இரண்டாவது இரண்டாவது கார்பன் இரண்டாவது கார்பன் இந்த இந்த கார்பன் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதனுடைய கார்போகேட்டியான்கள் இல்லையா? இதனுடைய கார்போகேட்டியான்கள் அதிக ஆக்டிவிட்டி, அதாவது அதிக ரியாக்ஷனை வந்து மேற்கொள்ளும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வரக்கூடிய இந்த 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 இரட்டை பிணைப்பானது C H two பக்கம் போச்சுனாக்கா இந்த C H டூக்கு மைனஸும் இந்த C H வந்து பிளஸும் கார்போகேட்டியானா உருவாகும். அந்த மாதிரி ஒரு கார்போகேட்டியானா உருவாகும் பொழுது நீரேற்றம் பண்ணும் பொழுது O H minus ஆனது இந்த இரண்டாவது C H கிட்ட தான் வந்து இணையும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாவது ஆப்ஷன் உங்களுக்கு சரியானதாக அமையும். ஏன்னா H two O டைரக்டா வந்து இந்த இடத்துல அட்டாச் ஆகாது. அப்ப இது தவறு. இந்த இடத்துல O H இல்ல, அப்ப முதலாம் ஆன்சரும் தவறு. இங்க பாத்தீங்கன்னாக்கா இது பாருங்க நேரா இருக்கு, மூன்று கார்பனும் நேரா வந்து இங்க O H இருக்கு. அப்ப இதனுடைய ஆன்சரும் வந்து தவறு. அப்ப கரெக்டான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னாக்கா கரெக்டான ஆன்சர் இரண்டாவது தான். ஓகேவா? அடுத்தது ஆறாவது கேள்வியை பார்க்கும்பொழுது ஆறாவது கேள்வி வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஹைட்ரோபோரேஷன் நீரேற்ற முறை. அப்ப ஹைட்ரோபோரேஷன் நீரேற்ற முறையில பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு நம்ம வாய்ப்பாடு என்ன பார்த்திருக்கோம்? இது எப்பவுமே ஒன் டிகிரி ஆல்கஹால் தான் கொடுக்கும். ஒன் டிகிரி ஆல்கஹால் அப்படின்னாக்கா C H three C H two C H two O H இதுதான் கொடுக்கும். ஒன் டிகிரி ஆல்கஹாலை கொடுக்கும் இல்லையா? அப்ப ஒன் டிகிரி ஆல்கஹால் அப்படிங்கும் பொழுது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சரு. அடுத்தது ஏழாவது கேள்வின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆறாவது கேள்வியோட ஒரு தொடர்புடைய ஒரு கேள்விதான் ஏழாவது கேள்வி. ஹைட்ரோபோரோ ஏற்ற வினையில் உருவாகும் விளை பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதுல வந்து H two O two hydrogen peroxide use பண்றதுனால, ஏன்னா இங்க கொடுத்துட்டாங்க ஹைட்ரோபோரோன்னு, ஹைட்ரோபோரோனுடைய தொடர்புடைய கேள்வி இங்கேயே நம்மளுக்கு ஆறாவது கேள்வியா இருக்கு. ஜஸ்ட் அது பாத்தீங்க அப்படின்னாக்கா H two O two okay hydrogen peroxide இருக்கு. ஹைட்ரஜன் பெராக்சைடு இருந்தாவே இது எதிர் மார்க்கோனிக்கோ விளைவு. ஓகே, எதிர் மார்க்கோனிக்கோ விளைபொருள். எதிர் மார்க்கோனிக்கோ விளைபொருள்னா ஒன்றாம் ஒன்றாம் கார்பன்ல வந்து O H வந்து அட்டாச் ஆகணும், அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்கஹால்களையும் இது உருவாக்குகிறது. அப்ப நீரேற்றம் பண்ணும்போது ஆல்கஹால் தானே உருவாக்கும். அப்ப இரண்டும் கரெக்ட், மூன்றும் கரெக்ட். அதனால நாலாவது ஆப்ஷன் இரண்டு மற்றும் மூன்று இதுதான் சரியான சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வியை பாருங்க. லித்தியம் லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் வந்து இப்ப நம்ம ரிடக்ஷன் பண்றோம். ரிடக்ஷன் என்ன பண்றோம்? ஒடுக்கம் பண்றோம். அப்ப ஒடுக்கம் பண்ணும் பொழுது ஒரு C H two இந்த இடத்துல C H three போட்டுக்கோங்க, C H three C double bond O O C H two C H three இப்படின்னு இருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு எஸ்டர் டெரிவேட்டிவ், எஸ்டர். அப்ப இந்த எஸ்டர் வந்து இது எப்படி ஒடுக்கம் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு பாண்ட் கிளீவ் ஆனதா, இந்த டபுள் பாண்ட்ல ஒண்ணு கிளீவ் ஆனதுன்னா ஆக்சிஜனோட ஒரு ஹைட்ரஜன், கார்பனோட ஒரு ஹைட்ரஜன். அதே மாதிரி இந்த இடத்துலயும் ஒண்ணு பண்ணணும், இந்த இடத்துல ஒண்ணு பண்ணணும். அப்ப இங்க ஒரு ஹைட்ரஜன் வரும், இந்த கார்பனுக்கு ஒரு ஹைட்ரஜன் வரும். அப்ப பாத்தீங்கன்னா C H three C H two O H அப்படின்னு இங்க ஒரு விளைபொருளையும் C H three C H two O H அப்படின்னு இங்க ஒரு விளைபொருளையும் கொடுக்குது. அப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளைபொருள் என்னவா இருக்கும், விளைபொருள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா C two H five O H தான். வேற எதுவுமே இங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் எஸ்டரை எஸ்டர் எஸ்டரையும் வந்து என்ன பண்ணும், ஒடுக்கும், ஈத்தரையும் ஒடுக்கும், ஆல்டிஹைடையும் ஒடுக்கும் இல்லையா? சோ அப்ப ஆல்கஹால் தான் இது வந்து கொடுக்குது. அடுத்தது அதே வந்து lithium aluminium hydride benzoic acid வந்து எப்படி ஒடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் இந்த இடத்துல ஒரு பாண்டை இந்த பிணைப்பை வந்து எடுக்கும் பொழுது ஒடுக்கும் பொழுது ஹைட்ரஜன் ஆனது ஏற்றம் அடையும். ஹைட்ரஜன் ஆனது ஆக்சிஜனுக்கும் ஒரு ஹைட்ரஜனும் கார்பனுக்கும் ஒரு ஹைட்ரஜனும் ஏற்றமடையும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்குது, சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் இன்னொரு இன்னொரு இது எடுக்கும் பொழுது இன்னொரு ஆக்சிஜனும் எடுக்கும் பொழுது இங்க ஒரு ஹைட்ரஜன் இங்க ஒரு ஹைட்ரஜன் சேரும். அப்படி கிடைக்கும் பொழுது உங்களுக்கு C six H five C H two ஓஹெச்சும் மீதி இருக்கிற கார்பாக்சிலிக் ஆசிட்ங்கிறதுனால ஒரு நீரும் வந்து வெளியேறும். அப்ப நீர் வெளியேற்றத்தை நம்ம இந்த இடத்துல தொடர்பு படுத்தல, பட் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விளைபொருள் தான் என்னங்கிறது முக்கியம். அப்ப C six H five C H two O H அப்படிங்கிறது தான் சரியான விடை. அப்ப இதுதான். அப்ப கார்பாக்சிலிக் அமிலத்தை வந்து ஆல்டிஹைடா மாத்துமா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைட் அப்படின்னா பண்ணாது. ஓகேவா? சப்போஸ் இந்த இடத்துல வந்து கார்பாக்சிலிக் அமிலம் அப்படின்னாக்கா நீங்க ஒரு ஆக்சிடேஷன்ல தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அப்ப இது வந்து தவறான விடை, ஒடுக்கத்துக்கு இந்த விடை வராது. C six H five O H ஒரு கார்பனே வந்து இந்த இடத்துல கம்மியா இருக்கு, அப்ப இதுவும் தவறான விடை. அடுத்தது நாலாவது option C six H five, இதுவும் வந்து தொடர்பு இல்லாத ஒரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து தவறான விடை தான். அடுத்தது பத்தாவது கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா சோடியம் போரோஹைட்ரேட்டோட சோடியம் போரோஹைட்ரேட் ஒடுக்கத்தை பத்தி கேட்டிருக்காங்க. இதனுடைய ஒடுக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கீட்டோன் டெரிவேட்டிவ் இல்லையா? ஒரு கீட்டோன் டெரிவேட்டிவை நம்ம என்ன பண்ணணும், ஒடுக்கப்படுத்தும் பொழுது ஒடுக்கும் ஒடுக்கும் பொழுது ரெண்டு ஹைட்ரஜனை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பிணைக்கும் பொழுது இந்த கீட்டோனுடைய இரட்டை பிணைப்பானது கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பானது துண்டிக்கப்பட்டு இந்த ஹைட்ரஜன் ஒன்றும் இங்க கார்பனுக்கு ஒரு ஹைட்ரஜனும் இணையும். அப்ப C H three C H O H C H three இல்லையா? அப்ப இரண்டாம் விளைபொருள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்ப சிஹெச்ஓஹெச் அப்படிங்கிற இரண்டாவது ஆன்சர் தான் நம்மளுக்கு கரெக்ட். இந்த இடத்துல ஓஹெச் இல்ல, சோ முதல் ஆப்ஷன் தவறு. மூன்றாவது ஆப்ஷன்ல பாருங்க ரெண்டு கார்பன் தான் இருக்கும், சோ இதுவும் தவறான தொடர்பில்லாத ஒரு விடை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சி ஓஓ ஹெச்னு கொடுத்துருக்காங்க, தொடர்பில்லாத ஒரு ஆன்சர். அடுத்தது பதினோராவது கேள்வியை பாத்தீங்க அப்படின்னாக்கா C H three C H two thrice M G B R. அப்ப இந்த எம்ஜிபிஆர் அப்படின்னு வந்ததுனாலே உங்களுக்கு என்ன, இது வந்து ஒரு கிரிக்னார்ட் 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 ரியாக்ஷன் இல்லையா? இதனோட ஒரு ட்ரை ஈத்தர் வாட்டர் சேர்க்கும் பொழுது இப்ப நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, சிஹெச் டபுள் பாண்ட் ஓ. அப்ப இது வந்து ஒரு ஆல்டிஹைடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ஆல்டிஹைடு இந்த ஆக்சிஜனுக்கு வந்து அதிகமான ஒரு எலக்ட்ரானை இழுக்கும் தன்மை இருக்கிறதுனால இது ஓ மைனஸ், இது சி பிளஸ் அப்படின்னு நிற்கும். அப்ப சி பிளஸ் அப்படின்னு நிற்கும் பொழுது இந்த அதிகமான ஆர் குரூப் ஆனது ஆர் மைனஸா இருக்கும் இல்லையா? அது என்ன பண்ணும், இந்த சி பிளஸ் ஓட போய் இணையும். அப்ப எம்ஜி மீதி இருக்கக்கூடிய பிளஸ் எம்ஜிபிஆர் இந்த ஓ மைனஸோட இணையும். அப்படி இணையும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா அதுக்கு இல்லாம வாட்டர், அதாவது நீரேற்றமும் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நடக்கும் பொழுது இந்த ப்ராடக்ட் ஆனது இதுல இருந்து இன்னொரு ரியாக்ஷன் நடக்குது. பட் இதோடவே பாதி ரியாக்ஷனை மட்டும் கொடுத்துட்டு இதுதான் ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறான விடை இல்லையா? சோ ஒண்ணு அப்படிங்கிறது தவறான விடை. அப்போ ஒண்ணுல இருந்து நீங்க என்ன பண்ணணும், இன்னும் நீங்க நீரேற்றம் பண்ணணும். அப்ப இந்த இடத்துல ஒரு ஹெச் ஓ ஹெச் நடத்தணும். இது தவறான விடை. பட் இருந்தாலுமே இதுக்கப்புறமா நீரேற்றம் பண்ணணும், நீர்மம் பண்ணணும். பண்ணும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா த்ரீ அப்படிங்கறத கரெக்டான ஆன்சரா இருக்கும். ஓகேவா? இந்த இரண்டும் நான்கு ரெண்டுமே தொடர்பில்லாத ஒரு ஆன்சர். அதை நம்ம கேன்சல் பண்ணிட்டு ஆப்ஷன் த்ரீ வந்து கரெக்ட் ஆன்சரை மார்க் பண்ணலாம். அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி. பன்னிரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் சோடியம் போரோஹைட்ரேட்டோட ஒடுக்கத்தை கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு ஒடுக்கத்தன்மை நிறைந்த ஒரு இது கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த கா இந்த கார்பன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கார்பாக்சிலிக் அமிலம். அப்ப சோடியம் போரோஹைட்ரேட் கார்பாக்சிலிக் அமிலத்தை ஒடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒடுக்காது. கார்பாக்சிலிக் அமிலத்தை ஒடுக்காது. அப்ப எதை ஒடுக்கும்? கீட்டோனை மட்டும் ஒடுக்கும். அப்ப கீட்டோனை ஒடுக்கும் அப்படின்னாக்கா இந்த டபுள் பாண்டை நீக்கிட்டு, இரட்டை பிணைப்பை நீக்கிட்டு ஆக்சிஜனோட ஒரு ஹைட்ரஜன், கார்பனோட ஒரு ஹைட்ரஜன் இணைச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? C H three C H O H, C H three C H O H இருக்கு, C H two இருக்கு, மறுபடியும் C H two இருக்கு. பட் இதை வந்து ஒடுக்காதுன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இது வரைக்கும் கரெக்ட், இதுக்கு மேல தவறு இல்லையா? அப்ப ஆப்ஷன் ஒன் வந்து தவறு. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா கீட்டோனை ஒடுக்கும், ஆனா இங்க ஒடுக்காமவே டைரக்டா ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்ப இரண்டும் தவறு. அப்ப நான்காவது பாருங்க, அதுக்கு ஆஹ் இந்த ஒடுக்கத்துக்கு உண்டான ஒரு அறிகுறியே இல்லாம இருக்கு. அப்ப அதுவும் தவறான ஒரு விடை இல்லையா? ஒடுக்கம் நடந்திருக்கு, பட் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து ஹைட்ரஜனை சேர்த்திருக்காங்க. கார்பாக்சிலிக் அமிலத்தை இது ஒடுக்காதுன்னு சொன்னேன் இல்லையா, சோடியம் போரோஹைட்ரேட். அப்ப இதுவும் தவறான விடை தான். ஓகேவா? அப்ப கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா C H three C H O H C H two C H two C O H. அப்ப இந்த தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆப்ஷன். ஓகேவா? அடுத்தது பதிமூணாவது கேள்வி பண்ணலாம். பதிமூணாவது கேள்வி என்னது? லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடு ஒடுக்கம், மறுபடியும் ஒடுக்கம். அப்ப என்ன ஒடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா C H three C O O H. ஓகேவா? C H three C H C double bond O, இந்த இடத்துல ஒரு O H இருக்கு. அதாவது கார்பாக்சிலிக் அமிலத்தை வந்து லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடு ஒடுக்குது. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு அல்லைலிக் கார்பன் இருக்கு, அல்லைலிக் கார்பன் இருக்கு. இந்த கார்பன் வந்து S P two S P டூவா இருக்கு. ஓகேவா? ஆனா இந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடு இந்த S P two கார்பனை ஒடுக்காது. பட் எதை மட்டும் ஒடுக்கும்? கார்பாக்சிலிக் அமிலத்தை மட்டும் ஒடுக்கும். அப்படி ஒடுக்கும் பொழுது C H three C H double bond C H, இதுக்கப்புறம் இங்க ஒரு C H, இங்க ஒரு H, இல்லையா? அப்படி ஒடுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடை என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா C H three C H double bond C H, அதுக்கப்புறம் ஃபைனலா அது ஒடுக்கும் பொழுது C H two O H அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். C H two O H, இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன், இந்த இடத்துல ஒரு hydrogen, C H two O H. முதலாவது ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சரு. ஸோ இந்த இடத்துல ஆல்டிஹைடா பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது செய்யாது. ஓகேவா? ஏன்னா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் ஆல்கஹாலை கொடுக்கும் இல்லையா? ஸோ ஆல்டிஹைடை கொடுக்காது. ஓகேவா? ஸோ இது தவறான விடை. ஆல்டிஹைடை கொடுக்காதுங்கிறது தவறான விடை. இந்த இடத்துல சிஹெச்ஓ, இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு கார்பன் இருக்கு, நான்கு கார்பன் இருக்கு. ஆனா வந்து அல்லைலிக் கார்பனை ஒடுக்குற மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க. அல்லைலிக் கார்பனை லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் ஒடுக்காது. அப்ப இரண்டும் தவறு. இது பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுவும் ஒடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறான ஒரு கருத்து. அப்ப நான்கும் தவறு. எது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்தது பதினான்காவது கேள்வி, கீழ்கண்ட எவற்றில் கார்போலிக் அமிலம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. கார்போலிக் அமிலம் அப்படின்னாவே C six H five O H இருந்தாவே கார்போலிக் அமிலம் தான். இதுவும் கார்போலிக், இதுவும் கார்போலிக், இது ஸ்ட்ரக்சரா கொடுத்துருக்காங்க, இதுவும் கார்போலிக். அப்ப எது கார்போலிக் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஃபோர் வந்து கார்போலிக் இல்லை. அப்ப கரெக்டான ஆப்ஷன். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பதினைந்தாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஓகே, இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஐசோப்ரோபைல் பென்சீன் அப்படின்னு சொல்லுவோம். ஐசோப்ரோபைல் பென்சீன் அதாவது இது வந்து குமின், குமியின் ஒரு மருத்துவ தன்மை வாய்ந்த ஒரு பொருள் குமின் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம ஆக்சிடேஷன் பண்றோம். ஆக்சிஜனேற்றம் பண்ணிட்டு தொடர்ச்சியா நம்ம என்ன பண்றோம், ஆசிட்னுடைய பிரசன்ஸ்ல நீரேற்றம் பண்றோம். அப்படி பண்ணும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆக்சிஜனேற்றம் மட்டும் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். ஆனா அதை தொடர்ச்சியா என்ன கொடுத்துருக்காங்க, நீரேற்றம் பண்ணும் பொழுது இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆனது கீட்டோனா வெளியேறிட்டு இந்த ஆல்கஹால் டெரிவேட்டிவ் டைரக்டா இந்த கார்போகேட்டனோட இணைஞ்சிடும். ஓகேவா? அப்படி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு விளை பொருட்கள் கிடைக்கும் நம்மளுக்கு. ஒண்ணு கீட்டோன் அசிட்டோனா கிடைக்கும், இன்னொன்னு that is பீனாலா கிடைக்கும். இந்த இடத்துல வந்து அசிட்டோனை பத்தி கொடுக்கல, பட் மேஜரா நம்மளுக்கு என்ன தேவை, பீனால். அப்ப ஆப்ஷன் த்ரீ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஏன்னா கொடுத்துருக்கிறது பாருங்க ஒன்னு டூ ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜனேற்றமும் நடக்குது, தொடர்ச்சியா நீரேற்றமும் நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது மூன்றாவது ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி பதினாறாவது கேள்வி. பதினாறாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு கீட்டோ டெரிவேட்டிவ் வரணும், இந்த இடத்துல ஒரு சைக்ளோ கீட்டோ டெரிவேட்டிவ் வந்திருக்கணும். வந்துட்டு C H two C double bond O O C H three. அப்ப இது வந்து ஒரு keto cyclo ketone cyclic ketone. இது வந்து ஒரு ether, that is ester derivative. Ester டெரிவேட்டிவை என்ன பண்ணணும்னாக்கா சோடியம் போரோ ஹைட்ரேட்டோட ட்ரீட் பண்ணணும். சோடியம் போரோ ஹைட்ரேட்டோட ட்ரீட் பண்ணணும்னா கீட்டோனை மட்டும் ஒடுக்கம் பண்ணும். அப்ப கீட்டோனை மட்டும் ஒடுக்கம் பண்ணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல இந்த கார்பனுக்கு ஒரு ஹைட்ரஜன், ஆக்சிஜனுக்கு ஒரு ஹைட்ரஜன், எஸ்டரை அது ஒடுக்கம் பண்ணாது. அப்படி எஸ்டர் அது ஒடுக்கம் பண்ணாது அப்படின்னாக்கா கொடுத்துருக்கிறதுல எது ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சைக்ளோ கீட்டோன்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை அது ஒடுக்கம் பண்ணும். ஆனா இந்த ஒன்னாவது ஆன்சர்ல பண்ணவே இல்லை. ஸோ அது ராங் ஆன்சர்.
செகண்ட்ல பண்ணிருக்காங்க. பட் உங்களுடைய நம்பர் ஆஃப் கார்பன் பாத்தீங்கன்னாக்கா C H two C double bond O O C H த்ரீயா தான் இருந்திருக்கணும். பட் இங்க பாருங்க, இங்க ஒரு ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறான விடை. அப்ப மூன்றாவது பாருங்க, இது கொஞ்சம் மார்க் பண்ணி வைங்க, ஏன்னா கரெக்டா இருக்கிற மாதிரி வருது. பட் நாலாவது ஆப்ஷனும் பாருங்க, இந்த இந்த இடத்துல வந்து அவங்க ஒடுக்கிறதுக்கு உண்டான இந்த ஓஹெச்சையே வந்து அவங்க கொடுக்கல, ஆன்சர்லயே அவங்க கொடுக்கல இல்லையா? அப்ப இதுவும் தவறான விடை. அப்ப கரெக்டான ஆன்சர் என்னன்னு பாருங்க, த்ரீ அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பதினேழாவது கேள்வி, கொதிநிலையை வச்சு கேட்டிருக்காங்க. கொதிநிலை நம்மளுக்கு ரொம்ப இயல்பா வரக்கூடிய ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது one degree, two degree, three டிகிரியை வச்சு கேட்டிருக்காங்க. எப்பவுமே ஒன் டிகிரி எப்படி இருக்கும்? லாங் செயினா இருக்கும். அதனுடைய இடத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய தன்மை வந்து மிக மிக அதிகம். சர்ஃபேஸ் ஏரியான்னு சொல்லுவோம். அப்ப சர்ஃபேஸ் ஏரியா வந்து அதிகமா இருக்கு, அதனால ஒன் டிகிரிக்கு அதிக கொதிநிலை. ஆனா இரண்டாவதுக்கு வந்துட்டு அதனுடைய கிளைகள் வந்து அதிகமாகும். அப்ப ஒன் ஒன்னை கம்பேர் பண்ணும்போது ரெண்டுக்கு கிளைகள் அதிகமாகும். இதுல ஒரு கிளை இருக்கும் இல்லையா? இதுல ஒரு கிளை இருக்கும். அப்ப ஒரு கிளை இருக்கிறதுனால அதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா என்ன ஆகும்னாக்கா ஒன்றாவது ஒன்னாம் டிகிரியை விட ரெண்டாவது டிகிரிக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும் சர்ஃபேஸ் ஏரியா. ஆனா மூணாவது டிகிரிக்கு சர்ஃபேஸ் ஏரியா ரொம்பவே குறைஞ்சிரும். இதனுடைய ரெண்டு கிளைகள் ரெண்டு கிளைகள் கொண்ட தன்மையினால இதனுடைய கொதிநிலை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மூன்றாவது டிகிரிக்கு வந்து ரொம்ப குறைவாகும், இரண்டாவது டிகிரிக்கு அதுக்கு மேலேயும், ஒன்னாம் டிகிரிக்கு ரொம்ப அதிக கொதிநிலையும் இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னாக்கா இந்த three degree, two degree, one degree மூணாவதுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது தவறான விடை. அடுத்தது ரெண்டாவது ஆப்ஷனா கொஞ்சம் நோட் பண்ணி வைக்கலாமா, ஏன்னா கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கு. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன்னு மூணு ரெண்டு ஆர்டர் மாறி இருக்கு. சோ இது தவறு. அதுவும் நாலாவது பாருங்க, ரெண்டு ஒன்னு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கொதிநிலையினுடைய அமைப்பு வராது. சோ அதுவும் தவறான ஒரு விடை. அப்ப கரெக்டான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு. One degree greater than two degree greater than three degree. Okay, அடுத்தது பதினெட்டாவது பாத்தீங்கன்னா அப்படின்னாக்கா எதுல அமிலத்தன்மை அதிகம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே ஃபீனால்ல நைட்ரோ டெரிவேட்டிவ் இருந்தது அப்படின்னா ஃபீனாலை விட அதிக அமிலத்தன்மை கொண்ட ஒரு தன்மை சேர்மமா அது இருக்கு. அப்ப இதுல ரெண்டு ஐசோமர், மூணு ஐசோமருமே கொடுத்துருக்காங்க. ஓகே, மூன்று ஐசோமருமே கொடுத்துருக்காங்க. அப்ப அதுல இது வந்து மெட்டா மெட்டா நைட்ரோ ஃபீனால், இது வந்து பேரா நைட்ரோ ஃபீனால், இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர்த்தோ நைட்ரோ ஃபீனால். அப்ப இந்த மூணுல எது அதிக கொதிநிலை இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரா ஐசோமருக்கு தான் அதிக கொதிநிலை இருக்கு. அப்ப தேர்ட் ஆப்ஷன் தான் உங்களுடையது கரெக்டான ஒரு ஆன்சர். இது எல்லாமே தவறான விடைகள். அடுத்து பத்தொன்பதாவது கேள்விக்கு வரும் பொழுது எது அதிக கொதிநிலை உடையது? இப்பதான் கொதிநிலையை பத்தி பார்த்தோம். அதாவது நீண்ட சேர்மமாக இருக்கக்கூடியது, தொடர்ச்சியான அடுத்தடுத்த கார்பன் தொடர் பிணைப்பை கொண்ட சேர்மம் வந்து அதிக கொதிநிலை கொதிநிலைன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இது பார்க்கும்போது இது எப்படி எழுதுங்க? C H three C H two C H two C H two C H two O H. பாருங்க எவ்வளவு நீளமா இருக்கு. ஸோ இதனுடைய நீளம் வந்து அகலமா இருக்கு இல்லையா? அதாவது இதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா மிக மிக அதிகம் அப்படின்னு சொல்றதுனால அப்ப இது பாருங்க, இது த்ரீ டிகிரி, இது டூ டிகிரி, இது ஒன் டிகிரி. அப்ப ஒன் டிகிரிக்கு கொதிநிலை மிக அதிகமாக இருக்கு. அப்ப மூணாவது ஆப்ஷனுக்கு தான் கரெக்டான ஆப்ஷனா நீங்க எழுதணும். அடுத்தது இருபதாவது கேள்விக்கு போலாம். இருபதாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கீழ்கண்ட எது அதிக அமிலத்தன்மை உடையது அப்படின்னு நீங்க பார்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்துல ஓஹெச் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம என்ன பார்த்தோம், நைட்ரோ டெரிவேட்டிவ் இருந்தா அதிக அமிலத்தன்மைன்னு பார்த்தோம். அதே ஒரு பீனாலோட சிஹெச் த்ரீ இருந்ததுனாக்கா குறைந்த அமிலத்தன்மை அப்படின்னு பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப பென்சீனுங்கிறது இந்த ஆப்ஷன்ல வரவே தேவையே இல்லை. ஏன்னா பென்சீனுக்கும் இந்த டாபிக்கும் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லை. பட் இருந்தாலுமே பென்சீனுக்கு அமிலத்தன்மை அதிகமா இருக்கான்னு பாத்தீங்கன்னாக்கா கம்பேரிட்டிவ்லி நம்மளுக்கு தெரியல, அந்த ஆப்ஷன் நம்மளுக்கு தேவையே இல்லை. பட் நம்மளுக்கு நாலாவது ஓஹெச் அப்படின்னு வைக்கும் பொழுது, பீனால் அப்படின்னு வைக்கும் பொழுது மற்ற ஐசோமர்களை விட ஆர்த்தோக்ரசால், மெட்டாக்ரசால், பாராக்ரசால், இது ஆர்த்தோக்ரசால், இது வந்து பாராக்ரசால், இது வந்து மெட்டாக்ரசால், இந்த மூணையும் கம்பேர் பண்ணும் பொழுது பீனாலுக்கு வந்து அதிக அமிலத்தன்மை இருக்கு. சப்போஸ் அப்படி உங்களுக்கு இந்த நாலாவது ஆப்ஷன் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த பேரா வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தபடியாகன்னு சொல்றேன், நாலு இல்லை அப்படின்னா இரண்டாவதாக இரண்டாவது ஆப்ஷனும் சொல்லலாம். Next C H three C H O H four thirteen கெல்வின்ல H two S O ஃபோரோட இது சேரும் பொழுது ஃபோர் தேர்ட்டீன் கெல்வின் அப்படின்னாவே ஒரு ஆல்கோஹாலை வந்து ஃபோர் தேர்ட்டீன் கெல்வின்ல ஹீட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விளைபொருள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஈத்தர். ஃபோர் ஃபார்ட்டி த்ரீல அல்கீன்கள் கிடைக்கும், ஃபோர் தேர்ட்டீன்ல ஈத்தர்களே கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு தயாரிப்பு முறைகள்லயே முதலா கொடுத்துருக்காங்க ஈத்தர்ல. ஸோ அப்ப இந்த டெம்பரேச்சரை வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, செல்சியஸ்ல கொடுத்துருந்தாங்கனாக்கா one forty degree Celsius. Okay, so இந்த ஒன் ஃபார்ட்டியை டூ செவன்டி த்ரீயோட ஆட் பண்ணீங்கன்னாக்கா நானூத்தி பதிமூணு கெல்வின் கிடைச்சிடும். ஓகே, அப்ப ஈத்தர் தான் தயாரிப்பு முறைகளை பேஸ் பண்ணி பார்க்கும்போது. அடுத்தது இந்த இருபத்தி ரெண்டாவது கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு சிஹெச் த்ரீ இருக்கு. அப்ப சிஹெச் த்ரீல பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஒரு டெர்ஷரி, டெர்ஷரியில இருக்கும், அதாவது மூன்றாவது த்ரீ டிகிரி அல்கைல் ஹாலைடு. அப்ப த்ரீ டிகிரி அல்கைல் ஹாலைடோட அல்கைல் ஹாலைடு இல்லையா, த்ரீ டிகிரி அல்கைல் ஹாலைடு, இந்த த்ரீ டிகிரி அல்கைல் ஹாலைடோட ஒரு சோடியம் ஈத்தாக்சைடை பிணைக்கும் பொழுது அல்கைல் ஹாலைடு த்ரீ டிகிரியில இருக்கு, ஆனா சோடியம் அல்காக்சைடு ஒன் டிகிரியில இருக்கு இல்லையா? இது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா வில்லியம் சிந்தசிஸ்க்கு எதிராக இருக்குது. அப்ப வில்லியம் சிந்தசிஸ்க்கு எதிராக இருக்கும் பொழுது இதுல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா சப்ஸ்டிடியூஷனுக்கு பதிலா எலிமினேஷன் நடக்கும், அதாவது நீக்க முறை வந்து நடக்கும். அப்ப நீக்க முறை நடக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஹெச் சி எல் போயிடுச்சு அப்படின்னாக்கா நீக்க முறைக்கு அல்கீன்களை வந்து கொடுக்கும். நீக்க முறை அப்படின்னா அல்கீன்களை மட்டும்தான் கொடுக்கும். அப்ப செகண்ட் வந்து கரெக்ட் ஆன்சரா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இருபத்தி மூன்றாவது கேள்வியை பார்த்தோம் அப்படின்னா இதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஈத்தர் இருக்கு. இந்த ஈத்தர் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஆக்சிஜனுக்கு இந்த சைடு பாத்தீங்கன்னாக்கா த்ரீ டிகிரி கார்பன் இருக்கு, இந்த அதர் சைடு பாத்தீங்கன்னாக்கா ஜீரோ டிகிரி கார்பன் இருக்கு. இதோட ஒரு ஹெச்ஐ அப்படிங்கிற ஒரு ஹைட்ரோ அயோடிக் அமிலம் வந்து சேருது. அப்படி சேரும் பொழுது உங்களுக்கு எஸ்என் ஒன் எஸ்என் ஒன் பிணைப்பு பிரகாரம், எஸ்என் ஒன் சப்ஸ்டிடியூஷனுக்கு பிரகாரம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா த்ரீ டிகிரி வந்துட்டு அதிக விளைபொருளையாகவும் டூ டிகிரி அதிக அதுக்கு அடுத்தபடியாகவும் ஒன் டிகிரி குறைந்த விளைபொருளாகவும் உங்களுக்கு கிடைக்கும். எப்ப இந்த ஹைட்ரோ அயோடிக், ஏன்னா இது கார்போகேட்டையானா மாறுது, இதுல இருந்து வரக்கூடியது ஐ மைனஸ். அப்ப சிஹெச் த்ரீ த்ரைஸ் சிஐ அப்படிங்கிற ப்ராடக்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும், விளைபொருளா கிடைக்கும். அப்படி பார்க்கும்பொழுது செகண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுடைய கரெக்டான ஆன்சர். அடுத்தது இருபத்தி நான்காவது கேள்வி அப்படின்னு பார்க்கும்பொழுது முதன்மை விளைபொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதன்மைனா அதிகப்படியாக கிடைக்கக்கூடியது. இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? அனிசோல் கொடுத்திருக்காங்க. இது என்னது? அனிசோல். இருபத்தி நாலாவது கேள்வியில இது வந்து அனிசோல். இப்ப இந்த அனிசோலை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா நைட்ரேஷன் பண்றோம். நைட்ரேஷன் பண்ணும் பொழுது முதன்மை விளைபொருளாக என்ன கிடைக்கும்? ரெண்டு கிடைக்கும். என்ன ரெண்டு கிடைக்கும்னாக்கா ஒண்ணு மெட்டாக்ரோ சாரி ஒண்ணு ஆர்த்தோ நைட்ரோ அனிசோல் கிடைக்கும், இன்னொன்னு பாரா நைட்ரோ அனிசோல் கிடைக்கும். அப்ப பாரா நைட்ரோ அனிசோல் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். இது எல்லாம் வந்து தவறான விடைகள். இதுவும் கிடைக்காது, மெட்டா வரவே வராது. ஆர்த்தோங்கிறது குறைவான ஒரு விளைபொருளா கிடைக்கும், முதன்மையா வராது. இப்ப முதன்மை வந்து para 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 nitro anisole para nitro anisole para nitro anisole அப்படிங்கிறது தான் ஒரு முதன்மை பொருள். ஓகே, இதுதான் என்னுடைய கரெக்டான ஆன்சர். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழ்கண்ட வினையில் அல்கைல் ஹாலைடை காண்க. கீழே இருக்கிறதுல எது அல்கைல் ஹாலைடு அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு இத்தாக்சி அண்ட் இத்தாக்சி டெரிவேட்டிவ்ல ஒரு பினைல் டெரிவேட்டிவ் இருக்கு. இது வந்து ஒரு ஈத்தர் தான் இல்லையா? இப்ப இந்த ஈத்தர்ல பினைல் இது வந்து C six H five O minus ஆகவும் C two H five plus ஆகவும் இருக்கும். அப்படி பினாக்சைடு அயான் ஸ்டெபிலிட்டி வரும்பொழுது இது ஹெச் பிளஸ் பிஆர் மைனஸ். அப்ப என்ன கேட்டிருக்காங்க? கீழ்கண்ட வினையில் அல்கைல் ஹாலைடை காண்கன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப இந்த பிஆர் மைனஸ் தான் ஹாலைடு. இந்த பிஆர் மைனஸ் எங்க போகும்? சி டூ ஹெச் ஃபைவ் நோக்கி போகும். அப்ப சி டூ ஹெச் ஃபைவ் நோக்கி போகும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அல்கைல் ஹாலைடு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா C two H five P R தான் இருக்கும். வேற எந்த ஆப்ஷனுமே வராது. ஃபீனால் கொடுக்கும். பட் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஃபீனாலும் அல்கைல் ஹாலைடும் கிடைக்கும். ஆனா அவங்க கேட்டிருக்கிற கொஸ்டின்ல அல்கைல் ஹாலைடு தான் கேட்டிருக்காங்க. சோ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதுக்குண்டான பதில தான் நீங்க தரணும், சரியா? அப்ப அல்கைல் ஹாலைடுனா சி டூ ஹெச் ஃபைவ் பிஆர்னு எழுதுங்க. ஆல்கஹால்னு கேட்டிருந்தாங்கன்னா ஃபீனால தான் ஆப்ஷனா கொடுக்கணும். சோ அல்கைல் ஹாலைடுக்கு சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நான்கு, சரியா? சோ இந்த இருபத்தைந்து கேள்விகளுக்கு உண்டான விடையும் நீங்க இருபத்தஞ்சுமே கரெக்டா பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கான்செப்ட்ல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க. நீங்க இன்னும் பயிற்சியை பண்ணணும். பட் தவறா பண்ணவங்களுக்கு என்ன ஒரே ஒரு சஜஷன் கொடுக்கலாம் அப்படின்னா திரும்ப திரும்ப பயிற்சியை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. So wish you all the best. ரொம்ப நல்லா பண்ணுங்க. Thank you.